அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. நான் எனக்கு பயன் தருவதை நாடாமல் பலரும் மீட்படையும்படி அவர்களுக்கு பயன் தருவதையே நாடுகிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். யூதர்கள் மீட்பு பெறும்படி நான் யூதரை போல் ஆனேன், வலுவற்றவர் மீட்பு பெறும்படி நான் வலுவற்றவன் ஆனேன், திரு சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் மீட்பு பெறும்படி நான் திரு சட்டத்திற்கு உட்பட்டவர் போல் ஆனேன், திரு சட்டத்திற்கு உட்படாதவர் மீட்பு பெறும்படி நான் திரு சட்டத்திற்கு உட்படாதவர் போல் ஆனேன். இவ்வாறு சிலரை ஏனும் மீட்கும்படி நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன் என்று கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு இறை வார்த்தைகளில் சொல்லும் புனித பவுல், மக்கள் மீட்பு பெற வேண்டும், மக்கள் ரட்சிப்பு பெற வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு வாழ்கிற மனிதர்கள் தங்களுக்கு பயன் தருவதை நாட மாட்டார்கள். அவர்கள் பிறருக்கு பயன் தருவதை நாடுவார்கள். அவர்கள் தங்களுக்கு உகந்ததை செய்ய மாட்டார்கள், மாறாக பிறருக்கு உகந்ததை செய்வார்கள். அவர்கள் தாங்கள் விரும்பியதை செய்ய மாட்டார்கள், மாறாக பிறர் விரும்பியதை செய்து எல்லாரும் மீட்பு பெறும்படி செயல்படுவார்கள் என்ற ஒரு அழகான கருத்தை இந்த இறை வார்த்தைகளில் புனித பவுல் பதிவு செய்கிறார். யூதர்கள் சமாரியர்களோடு பழகுவதில்லை, உறவு கொள்வதும் இல்லை. ஆனால் சமாரியர்கள் தங்களோடு இரண்டு நாள் தங்கும்படி ஆண்டவர் இயேசுவை கேட்டுக்கொண்ட போது இயேசு தன் விருப்பத்தை நாடாமல் சமாரியர்கள் விருப்பத்தை அறிந்து இரண்டு நாள் அவர்களோடு தங்கி இருந்து அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்கள் மகிழ்ச்சி உறும்படி செய்து அவர்களுக்கு இறை வார்த்தையை அறிவித்து அநேக சமாரியர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படி இயேசு செய்தார் என்று சொன்னால், இயேசு தனக்கு பயன் தருவதை நாடாமல் பிறருக்கு பயன் தருவதை நாடி செயல்பட்டதை நாம் பார்க்கிறோம். நோயுற்று சாகும் தருவாயில் இருந்த அரச அலுவலர் மகன் சுகம் பெறும்படி செய்து அந்த குடும்பத்தார் முழுவதும் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு இயேசு செயல்பட்டார் என்று சொன்னால், இயேசு தான் விரும்பியதை செய்யவில்லை, பிறர் விரும்பியதை செய்து அங்கு மக்கள் மீட்பு பெறும்படி செய்கிறார். மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் பாவிகளை வெறுத்து புறக்கணித்த போது தங்களை அன்பு செய்ய யாரும் இல்லையே என்று பாவிகள் ஏங்கிக் கொண்டிருந்த நிலையில் பாவிகளை தேடி வந்த இயேசு பாவிகளை அன்பு செய்து அவர்களுக்கு சுகம் தந்து அவர்களுக்கு இறை வார்த்தையை அறிவித்து அநேக பாவிகள் மீட்பு பெறும்படி செய்தார் என்று சொன்னால், இயேசு தான் விரும்பியதை செய்யாமல் பாவிகள் விரும்பியதை செய்து அங்கு ஆத்துமாக்களை மீட்டு எடுப்பதை நாம் பார்க்கிறோம். விருத்த சேதனம் செய்து கொள்ளாத பிற இனத்தாராகிய கொர்நேலியு வீட்டிற்கு சென்று அங்கு இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவித்து அநேக மக்கள் மீட்பு பெறும்படி செய்த பேதுரு அவர்கள் வேண்டிக் கொண்டதற்கு ஏற்ப சில நாட்கள் அவர்களோடு தங்கி இருந்து அவர்களோடு உணவருந்தி அவர்களை மகிழ்வித்து இன்னும் அநேக மக்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளும்படி பேதுரு செய்தார் என்று சொன்னால், பேதுரு தான் விரும்பியதை செய்யவில்லை, பிறர் விரும்பியதை செய்து அங்கு ஆத்துமாக்களை மீட்டெடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெறும்படி செய்து இந்த உலகில் கிறிஸ்துவின் அரசை நிறுவ வேண்டியது, நிலைநாட்ட வேண்டியது நம்முடைய கடமை என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழுகிற நாம் நமக்கு பயன் தருவதை நாடாமல் பிறருக்கு பயன் தருவதை நாடுவோம். நமக்கு உகந்ததை தேடாமல் பிறருக்கு உகந்ததை தேடுவோம். நமக்கு விருப்பமானதை செய்யாமல் பிறர் விரும்பியதை செய்து வாழ்வோம். இவ்வாறு புனித பவுல் சொன்னது போல் சிலரையேனும் மீட்கும்படி நாம் எல்லாருக்கும் எல்லாம் ஆவோம். அப்பொழுது பரலோக பிதா நம்மில் பூரிப்படைந்து நம்மை இந்த உலகிலும் ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு மணி முடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் ஆத்தும தாகத்தோடு செயல்பட்டு ஆத்துமாக்களை மீட்கும் பணியில் எங்களையே இழந்து வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் பிறருக்கு பயன் தருவதை நாடி நாங்கள் செயல்படும் போது, பிறருக்கு உகந்ததை செய்து அவர்களை நாங்கள் மகிழ்வித்து வாழும் போது, அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.